பல்லடம் அருகே பாச்சாங்காட்டுபாளையம் குட்டையில் சாயக்கழிவு நீர் கலந்ததால் கருப்பு நிறத்தில் மாறிய நீர். பல்லடம் வட்டாட்சியர் சபரிகிரி தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு. மாசடைந்துள்ள நீரை ஆய்வுக்கு எடுத்து சென்ற அதிகாரிகள். திருப்பூர் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட பாச்சாங்காட்டுபாளையத்தில் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் பழமையான குட்டை உள்ளது. இந்த குட்டையை நம்பி சுற்றுவட்டார பகுதியில் விவசாயிகள் விவசாயம் செய்து வந்தார்கள். மேலும் குட்டையிலிருந்து அருகில் உள்ள கணபதிபாளையம், சென்னிமலைபாளையம், குன்னாங்கல்பாளையம், அம்மன் நகர், உலகேஸ்வரா நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் சாயக்கழிவுநீர் கலப்பதால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த குட்டையில் உள்ள மழைநீரை யாரும் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மேலும் குட்டையில் சாயக்கழிவு நீரை விடுவதால் அருகில் உள்ள நிலத்தடி நீரும் மாசடைந்து வருகிறது. தற்போது குட்டையில் தேங்கியுள்ள மழைநீரை ஆடு மாடுகளுக்கு கூட பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தது. இந்நிலையில் இன்று பல்லடம் வட்டாட்சியர் சபரிகிரி தலைமையிலான அதிகாரிகள் மாசடைந்த குட்டையை ஆய்வு செய்தார்கள். குட்டையில் உள்ள நீரை ஆய்வுக்காக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் எடுத்து சென்றார்கள்.